தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக போதை மாநிலமா மாறிப்போயிருக்கு இங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுல போதை வியாபாரம் பண்றவன் நற்கட்டி அதுவும் திமுக காரம் அது என்ன ஜாஃபர் சாரி பேவ அதே மாதிரி ஊரல் போடுற வேறான்னா அவனும் திமுக காரம் சோஷியல் மீடியாவில் ஈவன் ஒன்று ரெண்டு சேனலில் கூட நான் பார்த்தேன் ஒரு ஊரல் போட்டிருக்கவங்க வீட்டுக்கு போலீஸு ரைடு போனால் அங்கே ஸ்டாலின் தான் வாராரு தர போகிறாருன்னு ஸ்டிக்கர் ஓட்டி இது வெளியில் இல்லை அவங்க உள்ளே உடச்சி போகிற தகவல் ஆக டிஎம்கே ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை போதை விஷச்சாராய சாவுகள் திமுக நாற்பது தொகுதியும் கொடுத்த மக்களுக்கு திமுக கொடுத்திருக்கிற பரிசு இதில் காவல்துறையினுடைய லாக்சிட்டி நிர்வாகத்தினுடைய கண்ணைவன்ஸ் மிக அதிகமாக இருக்கு இப்போ இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரமாக மறக்காம சொல்லணும் ஏன்னா தமிழ்நாட்டில் போதையை கொண்டு வந்ததே கருணாநிதி தானே எழுபதில் கருணாநிதி கொண்டு வரலன்னா ஒரு தலைமுறை தமிழன் குடிக்காமல் இருந்தான் குடினா என்னன்னு தெரியாது அவனை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதி குடும்பம் அதனால அந்த இடத்துக்கும் பொருத்தமாக கருணாபுரம்னு இருக்கு இந்த சம்பவத்தில் முதல் மூணு சாவு இப்போ கலெக்டர் என்ன சொல்கிறாரு வைத்து வலியால் செத்து போயிட்டான் வயசானதுனால செத்து போயிட்டான் வலிப்புனால செத்து போயிட்டான் இது அந்த சாராய அமைச்சரையோ அல்லது முதலமைச்சரையோ கலக்காமல் கலெக்டர் சொல்லியிருப்பாருன்னு நம்ப முடியுமா இஷ்யூ நடந்த உடனே இஷ்யூட் ஹவ் டெஃபினெட்லி இட் கன்சல்ட் சிஎம்ஐயும் கலர் மிஸ் முசாமி அதுக்கப்புறம் தானே கலெக்டர் பேட்டி கொடுத்துருக்கணும் அப்போ இந்த மாநில அரசாங்கமே இந்த உண்மையை சப்ரஸ் பண்ணுறதுக்கு மறைக்கிறதுக்கு முயற்சி மேற்கொண்டு இருக்கிறது அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி மேதக ஆளுநரையும் பார்த்து மனு கொடுத்துருக்கிறது என்ன இந்த சிபிசிஐடு அவ்வளோவா இன்வெஸ்டிகேஷன் தேவையில்லை சிபிஐ இது இன்வெஸ்டிகேஷன் வேணும் லென உம்ம வெளில வராது ஏனென்றால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தெட்டு பேர் செத்து போனங்களே சாராய் चावल இப்போ அது டபுள் மனுங்க மேல ஐயிட்டறேன் 2 1/2 டைம்ஸ் 34 அன்னைக்கு எல்லாம் கழிவும் அப்ப அந்த இருபத்தெட்டு பேர் செத்தத பத்தி ஸ்டாலின் கபளப்பல்லை இல்லை திமுக गवर्नमेंट கபளப்பல்லை இல்ல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்ப நீங்க கைது செய்த ஆட்கள் இப்போ எங்க இருக்காங்க வெளியில தானே இப்போ இப்போ நீங்கள் கைது பண்ணிக்க எத்தனை பேர் சொல்கிறாங்க அதுவும் நீங்கள் பாருங்கள் நான் அன்னெசரியாக ஆதாரம் இல்லாமல் காவல்துறை எப்போவுமே குறை சொல்ல மாட்டேன் இந்த மூணு நாளில் நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் சாராயம் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அழிக்கப்பட்டிருக்கு இது போலீஸோட கிளைம் எண்ணூற்றி எழுபது பேர் கைது பண்ணியிருக்கோம் நான் கேட்குற இந்த எண்ணூற்றி எழுபது பேரும் இந்த மூணு நாளில் தான் ஊரல் போட்டாங்க இந்த மூணு நாளா இந்த நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் சாராயம் காய்ச்சினா யார ஏமாத்துறது இந்த ஸ்டாலின் அரசு மக்கள் விரோத அரசுங்கிறேனா யாரை ஏமாத்துறதுக்காக அப்போ தொடர்ந்து ஊரல் போட்டுக்கிட்டே இருக்கான் கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டே இருக்கான் இன்னைக்கு ஒருத்தர் சொல்றார் பர்சனாலிட்டி டாஸ்மாக கள்ளச்சாராயத்தை கலந்து விக்கிறாங்க அந்த சீலை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் டெம்பரரி சீல் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க இது இட் ஷுட் பி இன்வெஸ்டிகேட்டட் அது எப்படி தமிழ்நாட்டில் சாராயக்கடை அதுவே நாம் தடை செய்யணும்னு சொல்கிறோம் ஆனால் எனக்கு நல்லா தெரியும் இவங்க சாராயக்கடை எல்லாம் தடை செய்ய மாட்டாங்க கள்ளுக்கடை கொண்டு வர்றோன்னு நிறைய பேர் பேசுகிறாங்க பண்ண மாட்டாங்க காரணம் என்ன இப்போ இன்றைக்கி லிக்கர் மேனுஃபேக்சரர்ஸ் இந்தியன் மேட் ஃபாரின்ல உற்பத்தி பண்ணுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அஞ்சு பேர் கம்பெனிஸ் இப்போ கொள்முதல்லாம் வந்துட்டு நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி ஐநூறு கோடி பணம் வாங்குறது ஈஸி லட்சக்கணக்கான விவசாயிகள் கல் இறக்கினா ஒத்தொத்தையும் போய் மந்திரியால் வசூல் பண்ண முடியுமா அரசாங்கத்தால் வசூல் பண்ண முடியுமா முடியாது அதனால் இவங்க கொள்ளையடிக்கிற தான் ஐஎம்எஃப்எல் கம்பெனி வச்சுருக்காங்கிறேன் ஆகவே மாநில அரசாங்கம் சும்மாவானு உங்கள் முதுகில் யூ ஸ்க்ராட்ச் மை பேக் ஐ ஸ்கிராச் ஒரு பேக்குன்னு திருமாவளவனுக்கு திமுக விட திமுகவுக்கு திருமாவளவன் சொரிஞ்சு விட பார்லிமெண்ட்லையும் அதனால தான் பாராளுமன்ற ஸ்பீக்கரே சொல்கிற யூ டோன்ட் பி அட்வொகேட் ஆஃப் சம் அதர் பார்ட்டி அப்படின்னு திருமாவளவன் மைக்க பிடிங்கினது காரணம் அதுதான் மைக்க ஸ்டப் பண்ணற எல்லாரும் பார்த்துருப்பீங்க அது காரணமே அதுதான் அங்கே போய் ஸ்டாலின் புகழ் ஆகவே இந்த மாதிரியா இவர்கள் தன் ஒருத்தர ஒருத்தர் கொழுந்துன்றிருக்கிற சூழ்நிலையை மாற்றி தமிழ்நாட்டில் மக்கள் சாகரத தடுக்கணும் நான் கேட்கறேன் இல்லை எத்தனை பேர் தலித்து மக்கள் திருமாவளவன் உண்ணாவிரதம் வேண்டாமல் போராட்டம் நடத்த வேண்டாமா நடத்த மாட்டார் ஏன்னா தலித் மக்கள் மீது முனை அளவு கூட ஒரு அன்பு மரியாதை திருமாவளவனுக்கு கிடையாது இருந்தால் இன்னைக்கு கருணாபுரத்தில் இருக்கணும் திருமாவளவன் இருக்க மாட்டார் இவங்களுக்கு அது அக்கறை கிடையாது ஆகவே தமிழ்நாட்டை சீர்திருத்தணும்னா ஒரே வழி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை தான் அதை மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு

இதில் வச்சுருக்கேன் நான் என் செட்டில் அதே அவர் பண்ணுறது போனால் தலித் சமுதாயத்தை ஏமாத்துகிற வேலை தலித் சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும் பட்டியல் சமுதாய மக்கள் திருமாவளவன் நம்ம முதுகில் குத்தக்கூடிய ஏமாற்று பேர் வழி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா அந்த கட்சியே சின்ன கட்சி தான் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி இல்லையாது அது சி கா அவ்வளவுதான் அதனால அது மக்கள் அதை புரிஞ்சுக்கணும் அசம்பிளியில் வந்து எதிர்கட்சிகள் கதாச்சாரத்தை பற்றி பேச அனுமதி சட்டசபையில் ஏற்கனவே மிஸ்டர் பிஹெச் பாண்டியன் அவர் என்ன சொன்னார் எங்களுக்கு அதிகாரம் வானலாவ அதிகாரம் சபையை நடத்துறதுல ஸ்பீக்கரோட முடிவு தான் ஃபைனல் ஐ டு அக்ரி ஆனால் அது நேர்மையாக இருக்கணும் நியாயமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறதுக்கு தப்பு இல்லையே ஆகவே சபாநாயகர் வரம்பு மீறி செயல்பட்டு இருக்கிறார் அவருக்கு அதிகாரம் இருக்கலாம் அதிகாரம் துஷ்பிரயோகங்கிற வார்த்தை இவருக்காகத்தான் சொல்லியிருக்கு ஆகவே இது ரொம்ப தவறான நடவடிக்கை தேர்தலில் என்னுடைய மாபெரும் வெற்றியை தடுத்தது பிஜேபி அப்படின்ட்டு சீமான் சொல்லிடுங்க நான் என்ன சின்னத்தை முடிக்கிட்டீங்க நீங்கள் நாங்கள் பிஜேபி கட்சி ஒரு விஷயம் இவர் அப்ளையே பண்ணலை யாரோ ஒருத்தர் ஆர் இந்திய பார்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணி இவர் வந்து அன்னைக்கு லெவலில் இவ்வாஸ் நாட் அ ரெக்கனைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்போது யாரோ ஒருத்தர் ஆல் இண்டியா பார்ட்டியாக ரிஜிஸ்டர் பண்ணி அவருக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு உண்டா அவர் சிம்பலை வாங்கிட்டு போயிட்டார் நீங்கள் தூங்கிட்டு இன்னைக்கு பிஜேபியை குறை சொல்கிறதா போன தரத்துக்கு இந்த தரம் உங்களோட ஓட்டும் ஒன்றும் கூட இல்லை டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸில் அவர் வாங்கினதை விட பாயிண்ட்ஸ் சம்திங் தான் இப்போ கூட்டியிருக்க இப்போ செவன் பாயிண்ட் சம்திங் இப்போ எயிட் பாயிண்ட்ஸ் ஆகவே உங்களோட வளர்ச்சிங்கிறது இட் அஸ் பிகம் ஸ்டாக்னேட்டட் புரிஞ்சுக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீமான் கட்சி வாங்கியதை விட இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அதிக ஓட்டுகள் வாங்கவில்லை அதனால் உங்களோட செயலின்மைக்கு உங்களோட குறைபாடுகளுக்கு டவுட் அக்யூஸ் பிஜேபி அது பொருத்தமில்லை சவுத் இந்தியாவில் பிஜேபி எங்கேயும் கால் போக முடியாதுன்னு சொன்னாங்க காங்கிரஸ் இப்போ ஆந்திராவில் உங்களுடைய அலைன்ஸ் கவர்மெண்ட் இருக்குது ஆந்திராவில் மட்டும் இல்லை கர்நாடகாலேயே இருபத்தெட்டுக்கு பத்தொம்பது பிஜேபி எங்கள் கூட்டணி ரெண்டு இருபத்தி ஒன்று அதே மாதிரியாக தெலுங்கானாவில் மொத்தம் பதினேழில் பிஜேபி எட்டு காங்கிரஸ் எட்டு எம்ஐஎம் ஒன்று இன்றைக்கி ஆந்திராவில் கூட்டணி அரசு தமிழ்நா கேரளாவில் திரு சுரேஷ் கோபி அவர்கள் ஜெயிச்சிருக்கார் திரு ராஜீவ் சந்திரசேகர் ரொம்ப சிறப்ப ஓட்டில் ஐ திங்க் ஒன்லி பை சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஓட்ஸ் கி லாஸ்ட் என்று வேண்டாம் தமிழ்நாட்டிலையும் பிஜேபிக்கு இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் லெவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் அதனால் தி ஹோல் சவுத் இஸ் டேர்னிங் டுவர்ட்ஸ் பிஜேபி தேங்க் யூ